வணக்கம். நான் வந்து சீனிவாசன், அரணில் ரோட் சேஃப்டி டைரக்டராக இருக்கேன். ஸோ ஸ்ரீபெரும்புதூர் சரௌண்டிங்கில் நம்ம ரோடு இஷ்யூஸ் நிறைய பார்த்துட்டே இருக்கோம். இப்போ அந்த ரோடு இஷ்யூஸை சரி பண்ணுறதுக்கான என்னென்ன முயற்சிலாம் நம்மளால் பண்ண முடியுமோ அதுவுமே தொடர்ந்து பண்ணிகிட்டே இருக்கோம். இப்போ ரோடு இஷ்யூஸ் சம்மந்தமாக நம்ம பிரச்சனைகள்லாம் கொண்டு போய் நேரடியாக அதிகாரிகளை பார்த்து கொடுக்கணும் அப்படிங்கிற சுச்சுவேஷன்லாம் இல்லை. நமக்கு இப்போ ஆன்லைனில் நிறைய சோர்ஸ் இருக்குது. ஸோ அப்போ அதில் நம்மளால் என்ன முடியுதோ ஃபஸ்ட்டு அது மூலமாக முயற்சி பண்ணிவிட்டு அதுக்கு சரியாக ரெஸ்பான்ஸ் வரல அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம அடுத்தடுத்த கட்டங்கள் அப்பீல் பண்ணுறதுக்கும் அதுலேயே வந்து வழி எல்லாமே இருக்குது. ஸோ அப்போது நவம்பர் மந்தில் நம்ம ஒரு சில இனிஷியேட்டிவ்ஸ்லாம் பண்ணிகிட்டே இருந்தோம் ரோட் சேஃப்டி வந்து இனிஷியேட் பண்ணுறதுக்காக. அதில் ஒரு சிலர் மட்டும் நான் அந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணேன். இப்போது நார்மலாக பார்த்தீங்கன்னா ரோட் சேஃப்டி வந்து நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஆன்லைனில் மூணு சோர்ஸ் இருக்குது. என்னென்னா நேஷனல் ஹைவேஸோடைய சிபி கிராம்ஸ் அப்படின்னு சொல்லி Centralised Public Grievance Redressal Monitoring System அப்படின்னு ஒன்று இருக்குது. அது இல்லாமல் அவங்களே சேட் பாட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாட்ஸ்அப் நம்பர் ஒன்று கொடுத்துருக்காங்க கிரீவன்ஸ் வந்து ஃபைல் பண்ணுறதுக்கு. அதில் வந்து நம்ம வந்து ஃபோட்டோ வந்து லொக்கேஷனோட ஷேர் பண்ணால் அவங்க அதுக்கான ஆக்ஷன்ஸ் எடுப்பாங்க. என்ன டைப் ஆஃப் கம்ப்ளைண்ட்ஸ் சொல்லிட்டு அது எல்லாமே நம்ம அதில் பதிவு பண்ணலாம். அதுக்கப்புறம் இந்த சிபி கிராம்ஸில் போயிட்டு நீங்கள் Ministry of Road Transport and ஹைவேஸில் போயிட்டு நேஷனல் ஹைவேஸில் என்னென்ன இஷ்யூஸ் இருக்கோ அது எல்லாமே நம்ம ஃபைல் பண்ணலாம். ஸோ அதுக்கப்புறம் ஸ்டேட் ஹைவேஸுடைய ப்ராப்ளம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் சிஎம் செல்லில் போடலாம். அவங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்கான இமீடியட்டாக அவங்களுக்கு கம்யூனிகேட் பண்ணுறதுக்கு ஒரு சோர்ஸாக வாட்ஸ்அப்பில் கொடுத்துருக்காங்க. அந்த நம்பர்ஸ்மே நம்மகிட்ட இருக்குது. நான் அந்த நம்பர்ஸ் எல்லாமே இந்த வீடியோவோட எண்டில் வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ அப்போது லாஸ்ட் மந்தில் வந்து நவம்பரில் வந்து நம்ம கிட்டத்தட்ட ஒரு பத்து கிரீவன்ஸ் மேலே போட்டுருக்கோம். அப்போ எது எது பற்றி அப்படின்னா ஃபஸ்ட்டு நேஷனல் ஹைவேஸில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீபெரும்புதூர் ஜிஹெச் ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா பெங்களூர் சென்னை லேனில் வந்து ஒரு ரெண்டு பெரிய பள்ளம் இருந்துச்சு. அதில் வந்து நிறைய பேர் வந்து சஃபர் ஆனாங்க. ஒரு பள்ளத்தால் ஒரு சின்ன பள்ளம் தானே அப்படின்னு நினைக்கிறோம். பட் அந்த பள்ளத்தினால ஏற்படுற பிரச்சனைகள் வந்து ஏராளம். Ministry of Road Transport Highways உடைய சர்வே படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு கிட்ட ஆக்சிடென்ட்ஸ் வந்து அவங்க வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. இப்போ அதில் பார்த்தீங்கன்னா இறப்பு விகிதம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறு அந்த மாதிரி இருக்குது. அப்போது நேஷனல் ஹைவேஸ் ஒரு பள்ளம் இருக்கிறது வந்து எவ்வளோ சீரியஸான விஷயம் அப்படிங்கிறதுனால அதை ஃபஸ்ட் நம்ம ஹைலைட் பண்ணோம். அதை ஹைலைட் பண்ண ஒரு டூ த்ரீ டேஸ்க்குள்ளே அந்த ப்ராப்ளத்தை வந்து ஃபிக்ஸ் பண்ணாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நேஷனல் ஹைவேஸ் வந்து சேட் பாட்லேயும் போட்டோம் அண்ட் சிபி கிராம்ஸ்லையும் போட்டோம். அதுக்கப்புறம் ஸ்ரீபெரும்புதூர் டோல் வந்து இன்எஃபிஷியண்ட்டாக இருக்குது, ஆட்டோமேட்டிக் சிஸ்டம் வச்சுமே ரொம்ப டிலே ஆகுது. அதனால் போயிட்டு வரவங்க ரொம்ப சஃபர் ஆகிறாங்க. கிட்டத்தட்ட டிராஃபிக்கே பார்த்தீங்கன்னா பீக் டைமில் நம்ம டோல்கேட்லேருந்து இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தேவி மகால்லாம் தாண்டி அது வரைக்கும் நிற்கும். அண்ட் அந்த லைனில் பார்த்தீங்கன்னா நம்ம இபிஎல்லாம் தாண்டி அதை நிற்கிற அளவுக்கு டிராஃபிக் இருக்கும். ஸோ அப்போ இன்எஃபிஷியன்ட் டோல்கேட் அப்படிங்கிற கேட்டகரியில் வந்து நம்ம ஒரு கிரீவன்ஸ் வந்து ஃபைல் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து ஜென்ரலாகவே ரோடு கண்டிஷன் வந்து ரொம்ப புவராக இருக்குது அப்படின்றதுக்காக அதை வந்து ஹைலைட் பண்ணுறதுக்காக பேட் ரோட்ஸ் அப்படிங்கிற கேட்டகரியில் வந்து நம்ம வந்து ரோடோட கண்டிஷன்ஸ் வந்து பதிவு பண்ணுவோம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த சென்ட்ரலைஸ்டு பப்ளிக் சிபி கிராம்ஸ் சொல்லுவோம், அதில் வந்து நம்ம பதிவு பண்ணணும்.
ஸோ அதுக்கப்புறம் அடுத்த பெட்டிஷன்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டோல்கேட்லேருந்து காரந்தாங்கல் உள்ளே போகிற ரோடு, அந்த ரோடு வந்து ரொம்ப மோசமாக இருக்குது. அப்போ அதுக்கு வந்து ஒரு புது சாலை வந்து அமைக்கணும்னு சொல்லிட்டு சிஎம் செல்லில் போட்டிருக்கோம். அதே இடத்துல பார்த்தீங்கன்னா நீங்கள் டோல்லேருந்து ஹைவேஸ்லேருந்து காரந்தாங்கல் போகிற ஜங்ஷன், இந்த பிரின்ஸ் அப்பார்ட்மெண்ட்டுக்கும் அந்த நேஷனல் ஹைவேஸ்க்கு முன்னாடி அந்த இடத்துல வந்து உயர் கோபுர மின்விளக்கு ஒன்று போடணும். ஏன்னா அங்கே வந்து ஈவினிங் ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் வெளிச்சம் இல்லாமல் இருக்கும். அதனால் அந்த அன்சேஃபாக இருக்க மாதிரி இருக்குது. இன்னொன்று சில இஷ்யூஸ்லாம் நடக்குதுன்றதுனால அங்கே வந்து ஒரு ஹைமாஸ் லைட் போடணும் அப்படின்னு ஒரு பெட்டிஷன் போட்டிருக்கோம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சிஎம் செல்லே வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீபெரும்புதூர் ரோட்ஸ் வந்து ரொம்ப புவர் கண்டிஷனாக இருக்குது. ஸோ அதை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கான பெட்டிஷன் போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் என்ன முக்கியமாக அப்படின்னா நம்ம செக் போஸ்ட் கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு டைவர்ஷன் ஒன்று மாற்றிருக்காங்க. யூஸ்வலாக இருந்தால் ஒரு பெரிய கிராசிங்கை வந்து பிளாக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நெமிலி உள்ளே போகிற நெமிலிக்கும் செக் போஸ்ட் பஸ் ஸ்டாண்டுக்கும் கனெக்ட் பண்ணுற இடத்துல வந்து ஒரு கிராசிங் வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. அது வந்து ஆக்சுவலாக ப்ராப்ளம் ப்ராப்ளமான ஒரு சுச்சுவேஷன் தான் அது. என்ன அப்படின்னா அங்கே ரோடே வந்து கன்ஜஸ்டடாக இருக்கும். இன்னும் அந்த இடத்துல சிக்ஸ் லேன் மாதிரி இன்னும் எக்ஸ்டென்ஷன்லாம் பண்ணல. இந்த பக்கமும் ஒரு ஃபோர் லேன் தான் கிட்டத்தட்ட இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த விஷயம் பார்த்தீங்கன்னா அது கம்ப்ளீட் ஆகாமல் ஓப்பன் பண்ணி அந்த இடத்துல ஓப்பன் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நிறைய இஷ்யூஸை கிரியேட் பண்ண மாதிரி ஒரு த்ரெட் மாதிரி இருந்தது. அதை வந்து ஹைலைட் பண்ணுறதுக்காக ஒரு பெட்டிஷன் போட்டிருக்கோம். ஸோ அதோட ஸ்டேட்டஸ்லாம் இன்னும் அப்டேட் வரல. ஸோ அது ஓப்பன் பண்ணுறதுக்கு என்ன பண்ணிருக்கலாம் அப்படின்னா நம்மளோட ஒப்பீனியன் என்னென்னா அட்லீஸ்ட் அங்கே வந்து நீங்கள் வந்து ஒரு லெவல் கிராசிங் மாதிரி வந்து போட்டிருக்கலாம். பப்ளிக் வந்து இல்லை வேகமாக வர வண்டிங்களுக்கு வந்து அங்கே ஒரு கிராசிங் இருக்குன்னு தெரியும், இல்லை ஒரு டிராஃபிக் லேம்ப் ஒன்று வச்சிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆரஞ்சு லைட் வந்து பிளிங்க் ஆகிட்டே இருக்க மாதிரி. ஸோ அப்போ எதுவுமே இல்லாமல் நேஷனல் ஹைவேஸ் வந்து மினிமம் ஒரு எயிட்டி டு ஹண்ட்ரட் ஸ்பீடில் வர இடத்துல வந்து இப்படி எந்த மானிட்டரிங் சிஸ்டமுமே இல்லாமல் இண்டிகேஷன் இல்லாமல் ஓப்பன் பண்ணது வந்து ரொம்ப பாதிப்பு விளைவிக்கக்கூடிய ஒரு இதுவாக இருக்குது. ஸோ அதை பற்றி பெட்டிஷன் போட்டிருக்கோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இத்தனை பெட்டிஷன் போட்டிருக்கோம். இப்போ இத்தனை பெட்டிஷனில் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் லேனில் வந்து நம்ம லேன் மார்க்கிங் தேவை அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஏன் அப்படின்னா இப்போ சென்னையிலேருந்து பெங்களூர் சைட்லேருந்து சென்னைக்கு வராங்க அப்படின்னா, இல்லை சென்னையிலேருந்து பெங்களூர் போகிறாங்க அப்படின்னா லேன் மார்க்கிங் இல்லாததுனால வெஹிக்கிள்ஸ் வந்து ஒன்று ஒன்று உரசிக்கிறது அந்த மாதிரி இஷ்யூஸ் நிறைய பார்த்துருக்கோம். வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா ரைட்டு திரும்ப இப்போது பெங்களூர் சைட்லேருந்து வருவாங்க, தாம்பரம் ஒரகடம் ரெண்டு வண்டியுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரைட் எடுப்பாங்க. ரைட் எடுத்ததுக்கப்புறம் மறுபடியும் அகைன் ரைட் எடுத்தால் தான் ஒரகடம் போக முடியும், லெஃப்ட் எடுத்தால் தாம்பரம் போக முடியும். ஸோ அந்த கன்ஃபியூஷன்ஸ் வண்டி வந்து லேன் மாறி வந்துட்டாங்கன்னா நிறைய வெஹிக்கிள்ஸ் வந்து மெர்ஜாக நம்ம பார்த்துருக்கோம், நிறைய கிராஷ் ஆகிருக்கு. ஸோ அப்போது கிட்டத்தட்ட ஒரு ரோடு இஷ்யூஸ்னால் எவ்வளோ இருக்குது ஸ்ரீபெரும்புதூரில் அப்படிங்கிறத நம்ம படிப்படியாக கவனத்துக்கு கொண்டு போயிட்டே இருக்கோம். அந்தந்த துறை சார்ந்த கவனத்துக்கு மாநில நெடுஞ்சாலை தேசிய நெடுஞ்சாலைக்கு ஓரளவு சார்ட் அவுட் பண்ணிகிட்டே வராங்க. ஸோ அது அந்த ரேஷியோ பத்தாது, இன்னும் ஸ்பீடப் பண்ணணும் அப்படிங்கிறத நம்மளுடைய கோரிக்கை. ஸோ இப்போ என்ன பண்ணணும், நம்ம வாலண்டியர்ஸ் எல்லாம் சேர்ந்து யார் யாரெல்லாம் கிரீவன்ஸ் ஃபைல் பண்ண முடியுமோ, எவ்வளோ கிரீவன்ஸ் நம்ம மேக்ஸிமம் ஃபைல் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணிகிட்டே இருக்கோம். நவம்பரில் நம்ம எடுத்த இனிஷியேட்டிவ்ஸ்க்கு கிடைச்ச ரிசல்ட்னு பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து சிக்ஸ் லேன் லேன் மார்க்கிங் ஒன்று, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஜிஹெச் ஆப்போசிட்டில் அந்த பள்ளத்தெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணாங்க. ஆனால் அந்த ரோடு மறுபடியும் டேமேஜ் ஆகிடுச்சு, அதோட அதிக பள்ளங்கள்லாம் வந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் மெயின்டெனன்ஸ் பார்த்துருக்கீங்க. அந்த ராஜீவ்காந்தி ஸ்ட்ரெச்லேருந்து ஸ்ரீமேட்ஸ்லேருந்து நம்ம சத்தியங்கிராண்ட் வரைக்கும் அந்த ரோடு மீடியனில் இருந்த மண், செடி கொடி எல்லாத்தையும் க்ளீன் பண்ணாங்க ரீசெண்டாக. ஸோ இப்போ இது வரைக்கும் போயிருக்கு. அதுக்கப்புறம் என்ன நம்ம இப்போ அடுத்த ரிக்வஸ்ட் இப்போ டிசம்பர் ஸ்டார்டிங்கில் ஃபைல் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, இப்போ லேன் மார்க்கிங் போர்டு மட்டும் இல்லாமல் இப்போ டைவர்ஷன் போர்டு வந்து நோட்டிஃபிகேஷன் எதுவுமே கிடையாது. சென்னைக்கு எப்படி போகணும், ஒரகடம்க்கு எங்கே கட் பண்ணணும், தாம்பரம் எப்படி கட் பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த போர்டு எதுவுமே இல்லை. ஸோ அந்த போர்டு வந்து இப்போ ரீசெண்டாக இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி தேதி வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது டிசம்பர். ஸோ நம்ம போட்ட பெட்டிஷன் வந்து லாஸ்ட் மந்த் என்ன போட்டோம். ஸோ அப்போ போட்டதுலேருந்து இப்போ வந்து லேண்ட்மார்க் முடிஞ்சிருக்கு, ரூட் சைன் போர்ட்ஸும் வச்சுருக்காங்க. ஸோ இது தொடர்ந்து அடுத்தடுத்து என்னென்னலாம் பிரச்சனைகள் இருக்குன்றதை தொடர்ந்து மானிட்டர் பண்ணிட்டே இருக்கோம். அதுக்கு கம்மிங் டேஸில் வந்து ஒரு பெட்டிஷன் ஃபைல் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கும். பெட்டிஷன் ஃபைலிங் என்ன, உங்களுக்கு என்ன பிரச்சனை, நீங்கள் ஏதோ ஒரு ரோட் பிரச்சனை பார்க்குறீங்க, அதுக்கான பெட்டிஷன் ஃபைல் பண்ணணும், பட் எப்படின்னு தெரில அப்படின்னா நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். அரணுடைய ஆஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே சூப்பர் ஹெச்டிஎஃப்சி பேங்க் மேலே தான் இருக்குது. இல்லைனா அரனோட அஃபிஷியல் நம்பர் நீங்கள் கால் பண்ணி உங்களுக்கு என்ன கைடன்ஸ் தேவை கேட்கலாம். முடிஞ்ச வரைக்கும் ரோடு சம்மந்தமான இஷ்யூஸை வந்து நம்ம கையில் இருக்க மொபைல் ஃபோன் மூலமாகவே நம்ம நிறைய சொல்யூஷன்ஸ் பார்க்க முடியும். அப்படி உங்களுக்கு ஏதாவது இன்ட்ரெஸ்ட் இருந்தால் நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். Thank you.